அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கினியாபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை எலி விற்பனைக்கு பார்க்குறேங்க. மொத்தம் மூணு ஜோடி எலிகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடல்ட்டு பேருங்க. அதாவது ஆல்ரெடி குட்டி போட்டு அது பருவம் அடைஞ்ச எலிகள் தான் நம்மகிட்ட இருக்குதுங்க. மொத்தம் மூணு ஆண் மூணு பெண் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி நிறையா பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க எலி வேணும்னு சொல்லிட்டு. எல்லாத்து நம்பரும் நம்மளால் சேவ் பண்ணி வைக்க முடியாதுங்கிறதுனால மறுபடியும் யூடியூப்பில் வீடியோவாக போட்டிருக்கிறேங்க. வேணுங்கிறவங்க இப்போ தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் Gobichettipalayamங்க. அதாவது Gobichettipalayamத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரூட்லேங்க. கோபிலேருந்து பத்து கிலோமீட்டரும் சத்தியமங்கலத்துலேருந்து பதினாறு கிலோமீட்டரில் நம்ம பண்ணை வந்து இருக்குதுங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா கினியாபிக் இப்போதைக்கு மூன்று ஜோடிகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. அதே போக நம்ம பண்ணையில் மணிலா வாத்துகள், கூஸ் வாத்துக்கள், நாட்டு மாடுங்க எல்லாமே வளர்த்திட்ருக்கோம், விற்பனையும் பண்ணிகிட்ருக்குறேங்க. அதுபோக லவ் பேர்ட்ஸு, பிஞ்சஸ்ஸு எல்லாமே வளர்த்துக்கிட்டும் இருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஜோடி இருக்குங்க. எல்லாமே நல்ல பெரிய அடல்ட்டு பேருங்க. அது போக நம்மகிட்ட இப்போது குட்டி போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு குட்டிங்கள் வந்து இன்னும் ஒரு மாதம் ஆகலைங்க. அதனால் அது வீடியோவில் ஆட் பண்ணாமல் வச்சுருக்குறோம். ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆனதும் அந்த பால் குடியை வந்து மறந்துட்டு அதாவா மேவு திங்கிற அளவுக்கு ஆனதையும் நம்ம அடுத்த வீடியோவை போடுறோங்க. அது வேணுங்கிறவங்களும் கால் பண்ணுங்கள். இந்த எலியினுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ஜோடி எட்நூறுரூவா வருதுங்க. எதனால் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் ரொம்ப ரேராக தான் கிடைக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது முயலை விட அதிகமான செலவாகுதுங்க. அதனால் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.